இலையைப் வைத்துவிட்டு காக்க வைப்பதா என்று தண்ணீர் பாட்டிலை தூக்கி எறிந்து பொது உறுப்பினர்கள் கூட்டத்தில் தகராறில் ஈடுபட்ட திமுக தொண்டர்கள் செயலால் பரபரப்பு ஏற்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் வடக்கு ஒன்றிய திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் பொன்னேரி பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் பங்கேற்ற திமுகவினர் சாப்பாடு பரிமாறவில்லை என்ற கோபத்தில் தண்ணீர் பாட்டில்களை தூக்கி எறிந்து சண்டை போட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் வடக்கு ஒன்றிய பொது உறுப்பினர்கள் கூட்டம் வடக்கு ஒன்றிய செயலாளர் சுகுமாரன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் டிஜே கோவிந்தராஜன், மீஞ்சூர் ஒன்றிய முன்னாள் பொறுப்பாளர் மாநில வர்த்தக அணி துணைச் செயலாளர் கே ஜி பாஸ்கர் சுந்தரம், ஒன்றிய செயலாளர் மணிபாலன், மாவட்ட மீனவரணி ஆறுமுகம் சிலம்பரசன், பழவேற்காடு நூர் ஜெயபால் கருணாகரன் தேசப்பன் விடதண்டலம் செந்தில் மெதூர் முத்துக்குமார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பொது உறுப்பினர் கூட்டத்தில் மறைந்த மெதூர் திமுக வழக்கறிஞர் பழனியப்பன் உள்ளிட்ட மறைந்த திமுக நிர்வாகிகள் அனைவருக்கும் ஒரு நிமிடம் மௌன அஞ்சலியை கட்சியினர் செலுத்தினர். பின்னர் மாவட்டச் செயலாளர் இந்த கூட்டத்தில் பேசிக் கொண்டிருந்தபோதே அனைவரும் எழுந்து சென்று உணவருந்தும் கூடத்தில் சாப்பிட அமர்ந்தனர். பல மணி நேரம் சாப்பிடுவதற்கு உட்கார்ந்து இலை போட்டு தண்ணீரை தெளித்துவிட்டு உணவு பரிமாறாததால் கடுப்பான கட்சி தொண்டர்கள் உணவு பரிமாறுபவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது கொதிப்படைந்த கட்சி தொண்டர் ஒருவர் தண்ணீர் பாட்டிலை தூக்கி எறிந்து பிரச்சனை செய்தார். இதனால் அங்கு தள்ளுமுள்ளும் வாக்குவாதமும் ஏற்பட்டது. கட்சியை விட சோறு முக்கியம் நிகழ்வாக இது அமைந்தது. இதை பேசிக் கொண்டிருந்த மாவட்ட கழக செயலாளர் கோவிந்தராஜன், கட்சி என்றால் சண்டை இருக்கத்தான் செய்யும், எங்களுக்குள் பின்னர் பேசி சரியாகி விடுவோம் என்று பேசி சமாளித்தார். மேலும் இக்கூட்டத்தில் பங்கேற்றவர்கள் மூன்று ஆண்டுகளாக பொன்னேரி தொகுதியில் பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் உள்ளது என்றும் குறிப்பாக பழவேற்காடு எண்ணூர் இ பி ஆர் சாலையை உடனடியாக சீரமைக்க வேண்டும் என வேண்டுகோள் வைத்தனர். நிச்சயம் ஆட்சி முடிவதற்குள் சாலையை அமைத்து தர நடவடிக்கை எடுக்கப்படும் என கும்மிடிப்பூண்டி எம்எல்ஏ டி ஜே கோவிந்தராஜன் தெரிவித்தார்.
மாவட்ட அமைச்சர் பகலவன் அவர்களே, துணை செயலாளர்
அந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அவர் சொன்னார், அந்த ரோடை பற்றி சொன்னார். இந்த ஆண்டு ஆண்டார்மடம் டு கடப்பாக்கம் வயா காட்டூர் வரை அந்த சாலையை ஒரு பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த பணி இந்த ஆண்டு நடக்குது. நிச்சயமாக இந்த ஆண்டு முடிஞ்சு ஜனவரி வரத்துக்குள்ள கண்டிப்பாக பழவேற்காடு டு காட்டுப்பள்ளி அனல் எண்ணூர் அனல் மின் நிலையம் வரை அந்த சாலையை சரி செய்து நம்முடைய அவரு தாங்கல் பெருங்குளம், கோட்டக்குப்பம், பழவேற்காடு, லைட் ஹவுஸ் குப்பம், அதே போல காட்டுப்பள்ளி மக்களுக்கு நிச்சயமாக அந்த பணி நடக்கும் என்பதை இந்த இடத்துல நான் உறுதியாக சொல்லிக் கொடுத்தேன். ஏன்னா நாங்கள் எம்எல்ஏ ஆகிறப்ப கொஞ்சம் பயமாக தான் இருந்தது, என்னடா செய்ய போகிறோம், செய்ய முடியுமான்னு. ஆனால் எல்லாத்தையுமே உங்களால் செய்ய முடியும் எங்களை தூக்கி கொடுத்தவர் நம்முடைய முதல்வர், நம்முடைய.